Lalitha, இன்னைக்கு என் சமையல் சாப்பிட்டு மயங்கி போய் போறீங்க அப்படியே.
சொல்லுப்பா. மசாலா சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, கோட்டைக்கு வந்து இப்போதான் நான் என்ன கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் எழுதவே இல்லை. அதனால இப்போதான் வந்திருக்கிறது. ஸ்ரீவாணி உங்களுக்கெல்லாம் பாருங்க செம்பருத்தி பூ கொடுக்குறாங்க, அப்படியே வாங்கிக்கோங்க. ஸ்ரீவாணி நானா எங்கண்ணா நான் போகிறோம் நம்ம? சரி, நீ வரியா? தாத்தா வீட்டுன்னு போலாமா? ஆயாவையும் கூட்டின்னு போலாமா? அப்பாவை? அம்மா எங்க போறீங்க நீங்க? ஐஸ் வாங்கவா? என்ன ஐஸ்? ஃபேமிலி ஐஸா? சரி, ஒரு ஹலோ ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சண்டே அதுவுமா வந்து நானும் ஸ்ரீவாணி வந்து வெளியே போகலான்னு இருக்கோம். அது எங்க நீங்களே பாருங்க. ஃபேமிலி ஐஸ் வேணுமா? அது எது கேட்டாலும் ஐஸ் ஐஸ் ஐஸ்.
ஐஸ்.
அதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே அதுவுமா எல்லா வீட்லயும் ஹாப்பியா இருக்கும். அவளும் பேசுறாளாம். ஊக்காரா ஊக்காரா வா, ஊக்காரா வா, அவங்க அப்பா தூக்கின்னு போவா. அவங்க அப்பா தூக்கின்னு போயிட்டு நிறைய ஐஸ் கொடு, நிறைய லேஸ் கொடு, நிறைய குர்குரே கொடு, ஏன்னா இதெல்லாம் இவ சாப்பிட மாட்டா. நானா நானா அப்பா உனக்கு சுட்டி கண்ணம் வைக்கிறாங்க, வந்து தலை வலிக்க வா, நம்ம தாத்தா கூட கிளம்பலாம் வா, சீக்கிரமா வா. மூரட்டா ஜட கூப்பிடுது முத்தம்மா. என்னடா ஸ்ரீவாணிக்கு அக்கா தலை வாரிட்டு உக்காந்துருக்காங்க, காலையில வெளியே கிளம்புறாங்களே. இன்னைக்கு சண்டே அதுவுமா எதுவும் செய்யலையா, எதுவும் ஸ்பெஷல் இல்லையா நீங்க கேட்கலாம். நம்ம வீட்டுல எதுவும் செய்யலைங்க இன்னைக்கு சண்டே அதுவுமா. ரசம் இல்ல கஞ்சி கூட கொடுங்கன்னு சொல்லிட்டு
இல்லைம்மா, சுட கஞ்சி குடிக்கலாமா?
அவர் சுட கஞ்சி கேட்டுன்னு இருக்கு.
ஹலோ மக்களே, நான் போய் சொல்றாங்க பாரு. காலையில போய் தலையை எடுத்துட்டு வந்து தீசி வெட்டி வச்சிருக்கேன்.
யார் செய்ய போகிறது?
நானும் செய்ய போறேன்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து அப்பா மட்டன் தலை காலையில எடுத்து வந்தாரு, எல்லாம் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னைக்கு சமையல் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல அப்பா சமையல் நல்லா செய்வாருங்க, எந்த ஒரு குறையும் இருக்காது அப்பா சமையல். என்ன ஒண்ணு பாத்தீங்கன்னா காரத்தை போட்டுருவாங்க. காரத்தை போட்டு, ஏன்னா அப்பதான் வந்து நான்வெஜ்ல வந்து கறியா இருந்தாலும் மீனா இருந்தாலும் சிக்கனா இருந்தாலும் மட்டனா இருந்தாலும் எது இருந்தாலும் கொஞ்சம் காரமா போட்டாதான் தூக்கெல்லாம் நல்லா இருக்கும். அதனால ரொம்ப தூக்கிடுவாரு காரத்தை. சரி வாங்க, அவங்க என்ன
நல்லா இருக்குமா, நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க.
நாங்க டேஸ்ட் பண்ணிட்டு தானே இருக்கிறோம். இதை சாப்பிட்ட உடனே நாங்க அப்புறம் டேஸ்ட்டுக்கு ஓடுவோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, அப்பா வந்து நான் வந்து தலை செய்ய போறாரு. சரி.
லலிதா, இன்னைக்கு என் சமையல் சாப்பிட்டு மயங்கி போய் போறீங்க.
ஆ சொல்லுப்பா. ஆ. சரிப்பா. எங்க ரோட்லையா வீட்லையா?
ஆ?
ரோட்லையா வீட்லையா?
எங்க ரோட்லயாவா? வெங்காயம்.
ஆ போடுப்பா. என்ன பண்ணுது அப்பா?
என்னண்ணா வயிற பொண்ணு தான், சோத்து பொண்ணு தான். இப்போ பாப்பா பாரு.
ஐயோ,
சரி, அங்க பாரு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க நம்ம சேனலை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ சப்ஸ்கிரைப் வாய் திறந்து சொல்லுங்க.
இப்படி சொல்லு.
இரா.
ஆ
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சொல்லுவாங்க, சொல்லு. நான் சொன்ன பாரு, லைக் பண்ணுங்க. லைக் பண்ண சொல்லு, லைக் பண்ண சொல்லு, லைக் பண்ண சொல்லு.
ஆ லைக் பண்ணுவீங்களாம். சரி வாங்க, அதுக்குள்ள அப்பா வெங்காயம் வதங்கிச்சான்னு தெரியல.
ஆ ஆ ஆ ஆ ஆ லைக்.
சரி போகலாம்.
மாதிரி இருக்கணும், பொண்ணு வரலா இருக்கணும். ஆ ஆ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுவும் அந்த எண்ணெயில் அப்படியே வதங்கணும்.
ஆ இப்போ இது கூட இஞ்சி பூண்டு.
கொஞ்சம் தக்காளி போடுறேன்.
போடுங்கப்பா.
தக்காளி
தக்காளி போட்டாச்சு. தக்காளி நல்லா வதங்கட்டும்.
வதங்கணும்.
வதங்கினோடனே மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ஆ மிளகாத்தூள் போடுறேன்.
ஸ்ரீவாணி, ஏ தாத்தா, ஐயோ ஹாயா எல்லாருக்கும் குழந்தை ஹாய் சொல்றா பாருங்க லட்டு.
என்ன நான் அப்பதான் பொம்மை இருப்பா. என்ன நானு? ஆ வா.
பாருங்க மசாலா எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
உன் சமையல் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு எனக்கு.
ஆ அப்போ நீங்களே செய்யுங்க இனிமேல்.
சண்டே மட்டும் செய்கிறேன், வீட்டில் இருக்கிறேன்ல இன்னைக்கு.
ஆ
அதனால
மசாலா சூப்பராக இருக்கு பாருங்க. இதுலேயே வந்து நம்ம மட்டன் போட்டுக்க வேண்டியதான். ஆட்டு தலை
ஆட்டு தலை 5 வாட்டி 6 வாட்டி அடிச்சா கூட போடும்போது ஒரு அடிச்சு அடிச்சுக்கணும்.
போடுற. ஆ
நீ கண்ணு கேட்டியே?
ஆ.
ஆ, போட்டிருக்கேன். தண்ணி இல்லாதையே.
நல்லா அந்த மசாலால எப்படி வதங்குது பாருங்க. அந்த மசாலாலே நல்லா வதங்கணும்னா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம். அது முதல்ல எண்ணெயில் போடன்றது கூடாது, ஏன்னா அது வந்து தீஞ்சு போடும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வந்து அங்கே மட்டன் தலை செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இட்லி வெந்துட்டு இருக்கு. என்னண்ணா, நான் இட்லி சாப்பிட ரெடியா?
நீ எங்கேயோ வெளியே கிளம்புறேன்ல, அதுக்கு போட்டோ, பேங்க்கு.
ஆமா, பேங்க் புக்கு எல்லாம் ரெடி. என்னண்ணா, நானே சமையல் பண்றீங்களா? ஐயோ, லட்டும் சமையல் பண்றாங்க, தங்க பொண்ணும். இங்க பாருங்க, தண்ணியே ஊத்தல, அப்படியே எண்ணெயிலே வதங்கிட்டு இருக்குது.
நல்லா வதங்கிடுச்சு, தண்ணி ஊற்றுறேன்.
சூப்பரா இருக்குமா ஸ்ரீவாணி சொல்றா, சூப்பரா இருக்குமா. எப்படி நானா இருக்கும்? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சா கறி வெந்துடும்.
சொல்லு, அங்கே ஆய் சொல்லு. ஆ, தாத்தா தாத்தா தாத்தா.
டைட்டானிக் படம் ஹீரோயின் மாதிரி நின்னுக்கிறா பின்னாடி.
தாத்தா.
தாத்தா பாருங்க எப்படி புச்சுன்னுக்கிறா பாருங்க கெட்டியா.
தாத்தா.
நானா நானா நானா, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
அங்க பாரு, அங்க பாரு. Hi hi.
hi. என்னம்மா செய்யறாரு தாத்தா?
Mutton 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 mutton.
சியா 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 சியாவா
Mutton
சீயா செய்கிறாங்களா? ஆ, சீயா செய்கிறோமா? ஆமாம்.
மட்டன் சொல்லு.
மட்டன் சொல்லு.
மட்டன்
வத்தே
மட்டன் சொல்லிட்டா.
mutton.
அது அங்க அங்க சொல்லு, அங்க சொல்லு, அவங்க சொல்லு, அங்க சொல்லு,
ஹாய்
பாத்துன்னு இருக்கா, அது கொதிக்கிறத பாத்துன்னு இருக்கா.
அங்க அத்தைங்களுக்கு தாத்தாங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஆ
தாத்தை.
பேசிட்டா பேசிட்டா.
ஆ, பேசு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இட்லி வெந்துடுச்சு. இட்லி நல்லா வெந்துட்டு இருக்கு. அப்பா பாருங்க, நல்லா எப்படி வெந்துட்டு இருக்கு இட்லி. எடுத்துடலாம் நம்ம.
ஆவி பறக்க பறக்க இட்லிங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ஆபா ஆ மா கொத்தமல்லி கொத்தமல்லி.
கொத்தமல்லி கொத்தமல்லி போடுறாங்க.
ம் இப்போ டேஸ்ட் பாரு, எப்படி வந்து பாரு.
ஸ்ரீவாணி எங்க உக்காந்துன்னுக்குறா பாருங்க.
ஆ சரி, அங்கே வச்சிடலாம்.
மட்டன் குழம்பு ரெடிங்க நம்ம வீட்டில்.
மட்டன் குழம்பு
தலை மட்டன் குழம்பு ரெடிங்க.
ரெடிங்க, வாங்க சாப்பிடலாம். ஆ கூப்பிட்ற பாரு, கூப்பிட்ற பாரு, கூப்பிட்ற பாரு.
ஸ்ரீவாணி கூப்பிட்றா எல்லாரையும் சாப்பிட.
ஆ ஓகே ஓகே ஓகேம்மா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா காலையில இட்லி ஆட்டு தலை குழம்புங்க. மட்டனு பாருங்க, ஆட்டு தலை குழம்பு.
மட்டன்
இன்னைக்கு நம்ம வீட்டுல ஆட்டு தலை குழம்புங்க, ஆட்டு தலைக்கறிங்க.
ஆட்டு தலை குழம்பு சுட சுட இட்லி. இந்த நானா உன் கிண்ணு.
ஸ்ரீவாணி தான் உச்சின்னு இருக்கா. ஸ்ரீவாணி என்னண்ணா நான் பண்ற? நல்லா இருக்கா?
இட்லி வெறும் இட்லி சாப்பிட்டு சூப்பரா இருக்கும்.
வெறும் இட்லிக்கே சூப்பரா இருந்தா எப்படி அது?
ஊற்றிக்குமா. லலிதா, என் குழம்பு டேஸ்ட் பண்ணி பாரு.
என்னப்பா தோ தோ பாக்குறேன். அதான்
பார்த்துட்டு சொல்றேன் இரு.
ஆ பாரு பாரு பாரு, பார்த்து சொல்லு எனக்கு.
நம்மளுக்கு எப்பயுமே இந்த இட்லி மேல ஊத்துனாதான் பிடிக்கும். ஏன்னா அப்பதான் அந்த ஊறிட்டு இருக்கும்.
ஆமாங்க, எப்பவுமே அதுல ஊறி அது சாப்பிட்டாதான்.
ஆட்டு தலைக்கறி சுட சுட இட்லிங்க.
வாங்க சாப்பிடலாம். ம்
உங்க வீட்டுல காலையில என்ன ஸ்பெஷல்னு மறக்காம சொல்லுங்க.
Super super.
அவரே செஞ்சுட்டு அவரே
ஆ
இல்ல இல்ல
சொன்ன.
நான் செய்தது இல்லை
நைனா, சூப்பரா இருக்குது நைனா.
ஆ ஓகே.
கமலு,
காரம் உப்பு கிப்பு எல்லாமே
ஆ
உனக்கு தெரியாதா நான் செய்யறத பத்தி?
தெரியும்பா தெரியும்பா, எனக்கு தெரியாதா?
ஆ ஆ
உங்களுக்கு அப்பா சமையல் வேணும்னா மறக்காம வீட்டுக்கு வாங்க, அப்பா சிறப்பா செஞ்சு போட்டுருவாருங்க. நானா ஸ்ரீவாணி நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குதுப்பா.
என்ன லலிதா எப்படி இருக்கு?
ம்
உங்க வீட்டுல காலையில என்ன செஞ்சீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்ம வீட்டுல காலையில ஆட்டு தலைக்கறி குழம்பும் இட்லியுங்க.
இட்லி இட்லி.
மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
ஆமா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் பட்டன் அழுத்துங்க.
நானா பெல் பட்டன் அழுத்தி சொல்லுங்க.
பெல் பட்டன்
இங்க பார்த்து சொல்லு.
லைக் பண்ணுங்க, ஷேர்
அவ
கண்ணாடியில டிவி
பண்ணுங்க,
அங்க
பாக்குறாமா.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் போட்டுருங்க.
பாருங்க. ஆமா, இங்க பாருங்க, டிவி இங்க போயிட்டு இருக்கா.
அவ கண்ணாடியிலே டிவி பாக்குறான்.
அவ வந்து கண்ணாடியில பாக்குறா டிவிய. ஆனா நம்மளுக்கு தெரியாது இங்கேருந்து. அவ பாக்குறா அங்கிருந்து. எவ்வளவு பாருங்க. காக்கா சாப்பிடுறாங்க, நீ சாப்பிடுறாங்க. சரி லலிதா கிளம்புங்க, சாப்பிட்டுட்டு வேற வெளியே போனோன்றீங்க, சாப்பிட்டு கிளம்புங்க.
அதனால நீங்க வேணா காலையில டிஃபனோட முடிச்சுட்டோம் நாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்ட கையோட வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு ஐடி எழுதுறதுக்கு தாங்க வந்திருக்கேன். இங்கே பாருங்க, ஓட்டு ஐடி வந்து இப்போ தான் நான் என்ன கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் எழுதவே இல்லை. அதனால இப்போ தான் வந்திருக்கிறது. ஸ்ரீவாணி உங்களுக்குலாம் பாருங்க செம்பருத்தி பூ கொடுக்குறாங்க, அப்படியே வாங்கிக்கோங்க. ஸ்ரீவாணி I love you சொல்கிறாங்க. ஐ டூ லவ் யூன்னு ஸ்ரீவாணிக்கு சொல்கிறேங்க. என்ன லட்டு? முத்தம் குத்துருங்க, ஒரு முத்தம் குத்துருங்க. இது அவங்க கிட்ட கொடுக்கணுமா? என்னத்துக்குமா வந்திருக்கீங்க? அங்கே சொல்லுங்க, அங்கே சொல்லுங்க. அம்மாவுக்கு ஓட்டு ஐடி எழுத வந்திருக்கோம். நீங்கள் சொல்லுங்க. ஓட்டு ஐடி எழுத வந்திருக்காங்க, உள்ளதாங்க எழுதுறாங்க. சரி வாங்க, அப்படியே போகலாம் வாங்க. இந்த மாதிரி பாப்பா தூக்கிட்டு வந்தா, கூட்டிகிட்டு வந்தா, வெளியே கூட்டிகிட்டு வந்தாலே அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. என்னன்னா ஜாலியாக கீழே இறங்கிக்கிறீங்களா? அது வந்து இறங்க மாட்டான், அம்மா கிட்டே தான் இருப்பா. சரி வாங்க, டைம் ஆயிடுச்சு, போகலாம் ஓட்டு ஐடி எழுத.
15 minutes later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓட்டு ஐடி எழுதியாச்சு. எழுதிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். எங்கே வந்து எழுதியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து எழுதியிருக்கோம் பாருங்க. இந்த சைட்லாம் இருக்கு பாருங்க, இந்த சைட்லாம் ஃபுல்லாக ஸ்கூல் தான் போல இருக்கு. சரிங்கப்பா, போகலாமா வீட்டுக்கு? வாங்க போகலாம். பாருங்க ஃபுல்லாக வயல்வெளி பாருங்க, பச்சை பச்சைன்னு இருக்கு பாருங்க. நல்லா நெல் போட்டுருக்காங்க. இந்த ரோட்ல தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். என்னன்னா சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போயிட்டு ஓட்டு ஐடி எழுதிட்டு போயிட்டு வர வழியில பழம் வித்துட்டு இருந்தாங்க. அப்படியே பழம் கண்ட பழம் வாங்கிட்டு போகலாம். ஏன்னா பாப்பாவுக்கும் கொடுக்கணும்ல, மழை டைமாக இருந்தாலும் வந்து பழங்க சாப்பிடணும்ல, அதனால பழம் வாங்கிட்டு போகலான்னு வந்தோம். அப்புறம் ஸ்ரீவாணி அதுக்குள்ளே மாதுளம்பழம் வாங்கிக்கினான். என்னண்ணா மாதுளம்பழம் வாங்கிக்கிறியா என்னண்ணா? நல்லா இருக்கா? காட்டுங்க, அங்கே காட்டுங்க, காட்டுங்க. மாதுளம்பழம் வாங்கிக்கலாம். நல்லா இருக்கா? சாப்பிட்லாமா? வீட்டில் போய் உரிச்சி சாப்பிட்லாமா? சரி, வீட்டில் போய் உரிச்சி சாப்பிடலாம். அப்பாவுக்கு? அப்பாவுக்கும் அதுவேவா? ஆயாக்கு? எல்லாருக்குமே அதுவா. நம்ம பாப்பா கிட்ட என்ன ஒரு பழக்கம்னா, எது சாப்பிட்டாலும் எங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடுவாங்க. அதுதான் பாப்பா கிட்ட எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயமே. அப்புறங்க உங்களையும் சாப்பிடுங்க சொல்றாங்க. வீட்டுக்கு போலாமா? அப்பாண்ட போலாமா? ஆயாண்ட போலாமா? சரி வாங்க போலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்துட்டோம். பாப்பா பாருங்க, ஆப்பிள் தான் வாங்கினாங்க அப்பா. அவளுக்கு வந்து மாதுளம்பழம், அதுக்கு தான் அந்த மாதுளம்பழம் யாருக்குன்னு அங்கேயே உங்களுக்கு சொல்லியாச்சு. சரி வாங்க. ஐயோ கீழே போட்டா, கீழே போட்டா. எடு நானா, இருந்தானா இருந்தானா. இல்ல இல்ல, என்னண்ணா இப்ப குடுனா, இப்ப கிட்ட எடுத்துன்னு போய் கொடுக்கணும்.
ஐயோ.
ஆனா கரெக்டா என்கிட்ட வந்துடும்.
அது ஏன்னா மாமாவால வாங்க முடியாதுங்க எட்டி. அதனால பாப்பா வந்து எப்படி கொடுக்கணும்னு அவளுக்கும் தெரியாதுல்ல.
யாருக்கு இது?
அதனால நானா அங்க பழம் வாங்கும் போதே சொல்லிட்டேன் நான், உங்களுக்கு தானா அது.
யாருக்கு இது? அப்படியா? நானா அப்பாக்கா?
ஆமா, அவங்க ஆயாக்கும் உங்களுக்கும்மா.
நானா அப்பாக்கா? நானா அப்பாக்கா?
ஆமா, ஏன் நில்லு, நான் எழுந்து நில்லு.
ஏந்து நில்லு, ஏந்து நில்லு. அப்பா உச்சி தட்டா? அப்பா உச்சி தட்டா? அப்பா முத்தா கண்ணாடி. அதான் அம்மா என்னன்னு கேளு. ஓ அதுவுமா ஆப்பிள் கூட அப்பாக்கா?
அதுவாமா அதுவாமா ஆப்பிள் அது.
ஆ சரி, நான் எடுத்துட்டு சாப்பிட்றேன்னா. இப்படிதாங்க வெளியே போனாலும் சரி எனக்குன்னு தனியா எடுத்து வந்து கொடுத்துருவா. அவ சாப்பிட்றாலோ சாப்பிடலையோ எனக்கு எடுத்து வந்து கொடுத்துருவா. சரி இந்தா நான் வச்சுக்கிட்டா. ஐயோ கடிக்காத தங்க, நான் பிச்சு தரேன் கூட. அப்பா அப்பா பிச்சு தரேன், தள்ளு கிட்ட தள்ளு. அப்பா பிச்சு தரேன், கிட்ட தள்ளு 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 அப்பா தள்ளு. பிச்சு தட்டா? ஆ தள்ளது பாருங்க எப்படி தள்ளி வர பாருங்க. ஏ கவர் கீஞ்சே கீஞ்சி இருக்கா? சரி. ஆ ஏய் ஆப்பிளே புடி புடி புடி.
கழுவணும் நானா, கழுவணும். கழுவிட்டியா நானா? கழுவிட்டியா?
நானா அவங்களுக்கு ஓன்மான்னு கேளு, அவங்களுக்கு சாப்பிட்றீங்களான்னு கேளு. சாப்பிட்றீங்களா நீங்க? சாப்பிட்றீங்களா? ஆப்பிள் சாப்பிட்றீங்களா நீங்க? நீ சாப்பிடு.